வணக்கம் மாணவர்களே. உறவினர்கள் உண்மையா? மிகப்பெரிய கொஸ்டின் இது. ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா, இந்த அப்பா அம்மாவுக்கு 70 வயசு, அப்பாவுக்கு 70 வயசு, அம்மாவுக்கு 65 வயசு. பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. நல்லா சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. 10 வருஷம் ஆச்சு, 80 வயசு ஆச்சு அப்பாவுக்கு. நல்லா தான் இருந்தார். பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து தீபாவளிக்கு டூர் போகலாம் எங்கேயாச்சும், எப்போதும் ஊர்லேயே இருந்து என்ன பண்ண போகிறோம், எங்கே போகலாம்? காஷ்மீர் போகலாமா? அது ரொம்ப தூரம், செலவு நிறையா ஆகும். வேற எங்கே போகலாம்? ஊட்டி கொடைக்கானல் அதெல்லாம் பார்த்த இடம். வேறு எங்கேயாச்சும் போவோமே, மூணாறு போகலாம் யோசனை பண்ணாங்க. யார் யார் போகிறது? அப்பாவோட பிள்ளைங்க 2 மனைவிகள், பிள்ளையோட மனைவிகள், மருமகன் எல்லாம் போகிறாங்க, பேர குழந்தைங்கள்லாம். அப்பா நீ வரியா? வர்றேன். ஏன் 70-80 வயசாகுது, இந்த குழு தாங்குமா மூணாறில்? நீ எதுக்கு போகிற? ஏண்டா சாக போகிற காலம், 80 வயசாக போகுது, சுற்றி பார்த்துட்டு தான் சாகுமே அப்படிங்கிறான். சரி வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு போகிறாங்க. ஒரு பஸ்ஸு பிடிச்சி அவங்க குடும்பம் வேன் பிடிச்சி போகிறாங்க. 2 நாள் சுற்றி பார்த்தாங்க. 3வது நாள் ஒரு அருவிக்கு போனாங்க. அவங்க அப்பாவும் போனார். தடிக்கு படியில் விழுந்துட்டார். மலையில் அந்த பாறைகளில் கீழே விழுந்துட்டார். நான் அப்பயே சொன்னேன், நீங்கள் வர வேண்டான்னு. பையன் கேட்கல அப்படின்னு. என்ன பண்ணுறது, ஆசைப்பட்டு வந்தேன், விழுந்துட்டேன். ஆனால் ஏந்திரிக்க முடியலை, என்ன பண்ணது இல்லை. அப்புறம் எல்லாம் சேர்ந்து தூக்குனாங்க அவரை. தூக்குனா கால் மடங்கி உடஞ்சிச்சு, ஒரு சைடு எலும்பு நல்லா பாறையில் விழுந்துட்டார். ஏண்டா அவரை தூக்கவே முடியலை, வலிக்குதுங்கிறாரு, என்ன சரி சரி பக்கத்தில் எங்கள் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு. ஆம்புலன்ஸ் வந்தது. அங்கே போனால் ஒரு எலும்பு உடஞ்சி போச்சுட்டான் டாக்டர். 2 லட்ச ரூபா செலவாகும் காலை சரி பண்ணுறதுன்னா, அதுவும் வயசாகிட்டு தாங்காது பாடி, ஆப்ரேஷன் பண்ணுறதும் சிரமந்தான். என்ன பண்ணுறது? ஏண்டா ஜாலியாக சுற்றி பார்க்கலான்னு வந்தோம், அப்பா அவனால் இவ்வளோ டார்ச்சராக பிள்ளைங்கள்லாம் வேதனைப்பட்டுச்சு, என்ன பண்ணுறது, காசு செலவு பண்ணி தான் ஆகணும், அப்பா வச்சே அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. அவர் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறார். மயக்க ஊசி போட்டாங்க ஆப்ரேஷன் பண்ணும்போது. அப்போ பேசுங்க, இந்த கிழவனால் நம்ம படுற பாடு, டூர் வந்தோம், இவரை விட்டுட்டு வந்திருக்கலாம், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன்லாம் பண்ணாங்க. திடீர்னு செத்து போயிட்டார். அந்த வயசுக்கு மேலே காலை ஜாயின் பண்ண முடியுமா இருந்தால் அவர் இறந்து போயிட்டார். இறந்து போன உடனே குடும்பத்தில் பேசிக்கிறாங்க, போட்டடிச்சு பாடிய காலன்னு கொண்டு வந்துட்டாங்க ஊருக்கு. இந்த கலவனால் ஆஸ்பத்திரி செலவு 2 லட்சம் ரூபா. போன இடத்துல நிம்மதியாக சுற்றி பார்க்க முடியலை. இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாரு நம்மளுக்கு, இருந்துங்க எடுத்தான் செத்துங்க எடுத்தாங்கிற மாதிரி எங்கள் அப்பானால இவ்வளோ டார்ச்சர். அம்மா சார் ஏன்டா அவர்னால தானே இந்த அளவுக்கு வசதியாக வந்தேன், அவர் தானே கஷ்டப்பட்டு படிக்க வச்சார். ஆமாம் நல்லா வேலை வாங்கி கொடுத்தாருப்பா. இப்போ அவருக்கே 2-3 லட்ச ரூபா செலவாகிருக்கு. இப்போ சுத்தத்துக்கு வேறு இறுதி சடங்கு செய்யணும், கடன் வாங்கி தான் செய்யணும் போல இருக்கணும். பொண்ணு சொல்கிறா, அப்பா கையில் ஒரு மோதிரம் போட்டிருக்கு, அது நான் உனக்கு தரமான்னு சொன்னிச்சு, இப்போ இறந்து போயிட்டு அண்ணங்காரன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, அது அவளுக்குள்ள பிரச்சனை. சரி வேலையை பாருங்கள், நடந்தது நடந்து போச்சு. ஒரு ஆஸ்பத்திரி தூக்கு பாடி சுடுகாட்டு கொண்டு போகணும், அதுக்குள்ளே ஏற்பாடை பண்ணுங்க. இப்படி தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஆத்மா மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கு. 15வது நாள் வரைக்கும் அந்த ஆத்மா அங்கே தான் இருக்கும். கிங்கினிங்கிற அது என்ன யமதூதர்கள் 2 பேர் வருவாங்க. இது கருடபுராணத்தில் வர்ற கதை. அப்போ எல்லாம் பெரிய காரியம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. சாப்பாடே சரியில்லை. செத்து போன வீட்டில் சாப்பாடு எப்படி இருக்கும், நல்லா போடுவானுங்க, போட்டானுங்க. ஒரே சிரிப்பு, பரவாயில்ல ஏதோ ஒரு வழியாக அப்பா முடிச்சிட்டாரு. அப்போ தான் அவங்க ஆத்மா நினச்சி பார்க்குது, இந்த உறவினர்கள் தாய் தந்தை பிள்ளை அப்பா அம்மா எல்லாம் நினச்சி வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டோமே, வாழ்க்கை பூரா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை வளர்த்துருப்போம். நம்ம செத்து போனோம்னா நம்ம சொத்தை இப்படி பிரிக்கலாம்னு தான் நினைக்கிறாங்க. என்ன இதெல்லாம் பொய்யானது, நிலையானது அல்ல. இந்த உடம்பும் நிலையானதல்ல, செல்வமும் நிலையானதல்ல. அதை அவர் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டார். இந்த உறவு முறை ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு நம்முடைய தலைமுறை அப்பா அம்மா தாத்தா பாட்டிக்கு பிறகு நம்மளுக்கே ஞாபகம் இருக்காது. தாத்தா அதுக்கு முன்னாடி வாழ்ந்த தாத்தாலாம் யாருக்கும் தெரியாது. அதே போல் நாம் இறந்த பிறகும் நம்ம யாருன்னு நம்மளுடைய பேர குழந்தைகளுக்கு கூட சரியாக தெரியாது. பார்த்துருக்கேன் தாத்தாவை, அங்கே தாத்தாவை தான் பார்த்துருக்கேன், அவங்க அப்பாவை பார்த்துருக்குமா முடியாது. இது எல்லாமே இதுக்கு தான் மாயைன்னு பேர். இந்த உடம்பும் நிலையானதல்ல, செல்வமும் நிலையானதல்ல. எதை நிலை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் அது நிலையானதல்ல. எப்படியாச்சும் 50 கோடி ரூபா சம்பாரிச்சிடணும், பெரிய பங்களா கட்டிடணும் ஸ்விம்மிங் பூலோட.
மனிதன் இவன் 1000 வருஷம் வாழ்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டே வாழுவான். திடீர்னு செத்துப்பான். இல்லை பல கோடி ரூபா சொத்து சேர்த்து வச்சுருப்பான், அதை ஒன்றுமே அனுபவிக்க மாட்டான், செத்து போடுவான். அந்த செல்வமும் அவனுக்கு பயன்படாது. உடம்பு அந்த மாதிரி பாதுகாப்பான். ஏய், டீ குடிக்காத சுகர் வந்துடும்பான். என்ன கடைசியில் அவனும் செத்து போடுவான். இந்த உடம்பும் எரிஞ்சு வீணாக தான் போடும், எரிஞ்சு போடும். பஞ்சபூதங்களின் கலவை தான் மனிதனுடைய உடம்பு. அதனால் இந்த உடம்பும் நிலையானதல்ல, செல்வமும் நிலையானதல்ல, இந்த உறவுகளும் நிலையானது அல்ல. அதுதான் மாயைன்னு பேர். நாம் நிலை என்று நினைத்து கொண்டிருக்கும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். கடல் அலைகள் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு அலை வரும், இன்னொரு அலை வரும், அப்படியே மறைஞ்சிடும். மறுபடியும் அலை வரும், அலை வரும், மறைஞ்சிடும். அதை போல மனிதனும் பிறக்கிறான், கொஞ்ச காலம் வாழ்கிறான், செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப பிறகு இறந்து விடுகிறான். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் இது நம் தாய், இது நம் தந்தை. அதுதான் தமிழன் முன்னாடியே முடிவு பண்ணிட்டான். தாயார் தந்தையார் யார்? ஒரு கேள்விக்குறியை போட்டாங்க. தாயார் தந்தையார் அப்படின்னு ஒரு கேள்வி. நம்ம உறவு முறையை நினைத்துக்கிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதுதான் பதி பசு பாசம் அப்படின்னு பிரிச்சாங்க சைவ சித்தாந்தத்தில். பாசம் என்ற அழுக்கிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படியாச்சும் செத்துடணும், நல்ல இடமா பார்த்து பொண்ணு கல்யாணம் பண்ணணும், இப்படி IAS படிக்க வச்சிடணும், MBBS படிக்கணும், கற்பனையிலே வாழ்ந்து கொண்டு அதற்காக கஷ்டப்பட்டு எல்லாம் செய்வான். படிப்பிலே ரெண்டு வகை உண்டு. ஒன்று உலகியல் வாழ்க்கையிலே வாழ்வதற்கு செல்வம் சேர்ப்பதற்கான கல்வி. இரண்டாவது இறைப்படிப்பு. நாம் எதற்காக பிறந்தோம், எதற்காக துன்பப்படுகிறோம், எதற்காக இறக்கிறோம், இதெல்லாம் சைவ சித்தாந்தம் அழகாக சொல்லும். வள்ளுவரும் அதான் சொல்லியிருப்பார். ஆனால் அது புரியாது வள்ளுவர் சொன்னது. சரி, நன்றி மாணவர்களே. மீண்டும் நாளை நல்ல குரலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மாயை என்றால் இதுதான் மாயை. எது உண்மை என்று நினைத்து கொண்டு வாழ்கிறோமோ அது உண்மையானது அல்ல. அதுதான் மாயை.